அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிந்திக்க சில வினாடிகள். எந்த பிரச்சனைக்கு எந்த அளவு பெருமானம் வழங்கணுமோ அந்த அளவு பெருமானம் வழங்க பழகிக்கிறணும். சில பிரச்சனைகளுக்கு பல நாட்களாக நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கான தீர்வு ஒரு சஜிதாவில் இருக்கலாம், அல்லது ஒரு ஏழைக்கு வழங்கப்படும் உணவு பொருளில் இருக்கலாம், அல்லது யாரும் அறியாது தனிமையில் தஹஜத்தில் வடிக்கப்படுற கண்ணீர் துளியில் இருக்கலாம், தாய் தந்தையுடைய உள்ளத்தை குளிர வைக்கிறதுல இருக்கலாம், உங்களுக்கு அநியாயம் இழைத்த ஒருவரை மன்னிக்கிறதுல கூட இருக்கலாம். யாரையுமே நாடாது என்னுடைய ரப்பே எனக்கு போதுமானவன் அப்படிங்கிற உங்கள் பிடிவாதத்தில் கூட அது இருக்கலாம். ஏன் அந்த பிரச்சனையே என் பாவத்தால் தான் எனக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு எண்ணி நம்ம திருந்தி கொள்ள வேண்டுங்கிற அந்த தூய எண்ணத்தில் கூட இருக்கலாம். காசு பணத்தால் எல்லாத்தையும் வாங்கி பழகிய நமக்கு நம்ம ரப்புட்ட இருந்து எதனை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்படி சொல்லப்படுற கருத்துக்களையே நம்ம அந்நியமாக பார்க்குற அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நம்முடைய ரப்புட்ட பாவ மன்னிப்பு கோரணும். நன்மைகள் உங்கள் சுமைகளை போக்கும் ஆற்றல் பெற்றவை. எந்த நன்மை எந்த சுமையை போக்கும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் அல்லாட்ட அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் தேடுவோம். நம்மளுடைய பாவங்களை அல்லாஹ் போக்கி நமக்கு தேவையானது தர்றதுக்கு முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.